நம்முடைய வாழ்க்கையில சந்திக்கிற சூழ்நிலைகள் மாற வேண்டுமா? தேவனுடைய பிரசன்னத்தை வாஞ்சித்து ஆனா அதை முழுவதுமாய் அனுபவிக்காமல் போய் கொண்டிருக்கிறோமா? தேவனுடைய கிருபைய ஒவ்வொரு நாளுமே நீங்கள் புதுசு புதுசா அனுபவிக்க வேண்டுமா? தேவனுடைய கிருபை, அவருடைய மகிமை, அவருடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளணும்னா இந்த காணொலிய நீங்க முழுதா பார்த்து முடிங்க. உங்களுக்கு உண்டான ஒரு பதில் கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு தருவாராக.
இயேசுவே சொல்லுவா, நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. அப்படியே உள்ள தாழ்த்த சொல்லுமா, ஆர்வமுடனே பாடி துதிப்பேன், ஆனந்தம் ஆனந்தமே. ஆர்வமுடனே உம்மையே நாங்கள் வருகிறோம் ஐயா, ஆனந்தம் ஆனந்தமே. அப்படி உள்ள நிறைவோடு சொல்லுமா, அடைக்கலமே அதிசயமே, ஆராதனை ஆராதனை ஆராதனை, அடைக்கலமானவரே, அடைக்கலமே, அதிசயமே அதிசயமே, ஆராதனை ஆராதனை. பலியான செம்மறி, பலியான செம்மறி, பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்த சொல்லுமா, பலியான செம்மறி, பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவாரே. பரிசுத்த பரிசுத்த ரத்தம் எனக்காக அல்லவோ, பாக்கியம் பாக்கியமே.
பரிசுத்த ஓ எனக்காக அல்லவோ பாக்கியம் பாக்கியமே. சொல்லுங்க, இரு கரங்களை உயர்த்தி பரிசுத்த பரிசுத்தரே, படைத்தவரே, படைத்தவரே, ஆராதனை, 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 பரிசுத்தரே, பரிசுத்தரே, படைத்தவரே, ஆராதனை, ஆராதனை. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேனையா. சொல்லுவா, எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேனையா. சித்தமே, சித்தமே செய்து சாட்சியாய் வாழ்வேன், நிச்சயம் நிச்சயமே. ஆ, சித்தமே செய்து சாட்சியாய் வாழ்வேன். சொல்லுமா, ஓ ஆண்டவரே, எங்கள் ரட்சகரே, ரட்சகரே, இயேசுநாதா, ஆராதனை, ஆராதனை, ரட்சகரே, ரட்சகரே. அப்படியே கரங்களை உயர்த்தி ஆண்டவரே நோக்கி பார்த்து சொல்லுவா, இயேசுநாதா, ஆராதனை, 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 சொல்லுமா, ஆராதனை, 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 இயேசுவே ஆராதனை. சொல்ல ஆராதனை, ஆராதனை. ஆவியானவரே, உம்மையே நாங்கள் உயர்த்துகிறோம். ஆராதனை.
கிறிஸ்துவுக்கு அன்பான பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்க யாவர் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தியானத்திற்கு நாம் பார்க்கிற வசனமாவது பிரியமானவர்களே, மத்தேயு ஆறாம் அதிகாரம் வசனம் ஏழிலிருந்து பதிமூன்று வழிய நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தராகிய தேவன் இயேசு கிறிஸ்து the Lord's Prayer, தேவனுடைய ஜெபத்தை குறித்து அவர் சொல்லிக் கொடுத்திருந்திருக்கிறார். அதுல ஒரு வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, வசனம் பதினொன்று நீங்க பார்க்கும் பொழுது, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று இயேசு கற்றுக் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைய நாட்கள்ல அநேக ஜனங்க என்ன பண்றாங்கன்னா, வருஷத்துக்கு முதல் ஆராதனையில, நியூ இயர் சர்வீஸ்ல, இல்ல வருஷத்துக்குள்ள ஒவ்வொரு மாதம் முதல் ஆராதனையில மாத்திரம் தேவனுடைய பிரசன்னத்தை தேடுகிற ஜனங்களாக இருக்கிறாங்க. தேவனுடைய சமூகத்தை தேடுகிற ஜனங்களாக இருக்கிறாங்க. அந்த ஆண்டுக்கான ஆசீர்வாதத்தை, அந்த மாதத்திற்கான ஆசீர்வாதத்தை தேவனுடைய சமூகத்துல ரொம்ப மன்றாடி எதிர்பார்க்கிறாங்க. அதோடு கூட முடியாதபடி, அதோடு அந்த பிரச்சனை தொடராதபடி, இந்த வருஷத்துல இருந்து இதோட அடுத்த வருஷம், இந்த மாதத்துல இருந்து இதோட அடுத்த மாசம், இப்படி கடந்து போய் தன்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறாங்க. ஆனா தேவ ஜனமே, ஆண்டவர் நமக்கு எப்படி தன்னுடைய ஆசீர்வாதத்தை, தன்னுடைய பிரசன்னத்தை, தன்னுடைய சமாதானத்தை, தன்னுடைய நன்மையை கொடுக்கிறார்னா, வருஷத்துக்கு ஒரு முறை தடவை இல்ல, மாதத்துக்கு ஒரு முறை இல்ல, ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவன் நமக்கு நன்மை அளிக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. நம் தேவனிடத்துல வாக்குத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு அதிக பிரயாசப்படுறோம். ஏன்னா நம்ம நல்லா வாழணும்ல, நம்முடைய குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும், நம்முடைய வேலை ஆசீர்வாதமா இருக்கணும். அப்ப வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பலமான வாக்குத்தத்தம் வேணும், பலமான ஆசீர்வாதம் வேணும். மாசத்துக்கு ஒரு தடவை பலமான ஆசீர்வாதம் நன்மை வேணும் என்று சொல்லி ரொம்ப பிரயாசப்படுறோம், ஜெபிக்கிறோம், ஆவலாய் காத்திருக்கிறோம். ஆனா தேவன் என்ன பண்றாருன்னா, தினமும் அன்றாட உள்ள தேவையை அன்றாடம் நம்மை நம்மை ஆசீர்வதிக்க அவர் வாஞ்சியாக இருக்கிறார். ஆனா அநேக நேரத்துல வருஷத்துக்கு ஒரு முறை, மாசத்துக்கு ஒரு முறை, ஏன் வாரத்திற்கு ஒரு முறை தேவனை தேடுகிறதுல ரொம்ப ஆசைப்பட்டு சோர்ந்து போகிறோம். அநேக நேரத்துல இதுவே நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. வருஷத்துல ஒரு நாள் ஆராதித்து அதோட மறு வருஷம், மாசத்துல ஒரு நாள் தேவனை தேடி அதோடு மறு மாசம், வாரத்துல அப்படிதான் ஒவ்வொரு வாரத்துல ஒரு நாள். அந்த வாஞ்சையும் தாகம் தணிந்து போவது எதனால இருக்கிறதுங்க? நன்றா யோசிச்சு பார்த்துக்கோமா. நம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில நன்மை அளிப்பதற்கு வருஷத்துக்கு ஒரு தடவை அவருக்கு தேவைப்படுறதில்ல, ஒவ்வொரு நாளும். ராமின் சொல்லுவோம், நம்முடைய தேவன் ஒவ்வொரு நாளுக்கும் தேவனாக இருக்கிறார். வருஷத்துக்கு ஒரு முறை இல்ல, மாசத்துக்கு ஒரு முறை இல்ல, ஒவ்வொரு நாளும் நம் தேவன் நமக்கு நன்மை செய்ய ஆவலாக இருக்கிறார். ஆனா தேவன் என்ன பண்றாருன்னா, நாள் கணக்குல நமக்கு நன்மை செய்ய அவர் போதுமான கர்த்தராய் இருக்கிறார். பரமண்டலத்தில் ஜெபத்துல நீங்க பார்க்கும் பொழுது இயேசு கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான ஒரு ஜெபம், இன்று எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்றே எங்களுக்கு தாரும். டுடே. இன்னைக்கு நான் செய்தியில இந்த தியானத்துல நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு வசனம், நாம் தினமும் தேவனுடைய பிரசன்னத்தை தேடுகிற ஜனங்களாக இருக்கணும். தேவனுடைய பிரசன்னம் தான் நமக்கு அன்றாடம் கொடுக்கப்படுகிற ஆகாரம், அன்றாடம் சந்திக்கப்படுகிற தேவை. அந்த பிரசன்னத்துக்குள்ளாக வரும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை ஒரு நேர்த்தியான பாதைகளை செல்லுகிறது. தேவனுடைய பிரசன்னம் இல்லாத வாழ்க்கை கோணாக இருக்கிறது, மேடாக இருக்கிறது, பள்ளமாக இருக்கிறது, அது சரியில்லாததாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில மேடு பள்ளம் எல்லாம் கடந்து வந்தாலும் ஆனா தேவனுடைய பிரசன்னம் என்றதுல வரும் பொழுது என்னதான் மேடு பள்ளம் கோணலாக சந்தித்தாலும் ஆவியானவர் நடத்துவதை நம்ம அன்றாடம் பார்க்க முடியும். ஆமென் என்று சொல்லுவோமா? அதனால நாம் தினமும் தேவனை தேட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. தேவனை தினமும் தேடும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நன்மையாக மாறுகிறது. தேவஜனமே, இந்த இந்த ஜெபத்தை நாம் பார்க்கும்போது தேவன் தினமும் நமக்கு தேவைப்படுகிறவராக இருக்கிறார். தினமும் நமக்கு தேவைப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வருஷத்துக்கு ஒரு முறை தேவன் போதுமா? மாதத்துக்கு ஒரு முறை தேவன் போதுமா? வாரத்திற்கு ஒரு முறை தேவன் போதுமா? இல்லைங்க. Every day we need God. ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு தேவைப்படுகிறார். ஒவ்வொரு நாள் தேவன் நமக்கு தேவைப்படும் பொழுது தேவஜனமே, அந்த நாள், அந்த வருடம், அந்த மாதம், ஒவ்வொரு நாள் நம்ம கழிக்கும் பொழுது அந்த வருடம் முழுவதுமே நமக்கு சிறப்பாக வருகிறது. பல சவால்களை சந்தித்தாலும் சவால்களின் மத்தியில தேவன் நமக்கு ஜெயத்தை கொடுக்க முடியும். சவால்களின் மத்தியில தேவன் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். சற்று யோசித்து பார்ப்போமா? நம்முடைய குடும்ப சூழல், நம்முடைய வேலை, ஒருவேளை நீங்க படிக்கிறவங்களாங்க இருக்கலாம், நம்முடைய படிப்பின் சூழ்நிலை, இது எல்லாமே நமக்கு தேவனுடைய திட்டத்தின் பிரகாரம், அவருடைய சித்தத்தின் பிரகாரம் நிறைவேறணும் வேணும்னா, கம்ப்ளீட் ஆகணும், நிறைவேறணும், ஃபுல்ஃபில் ஆகணும்னா தேவன் நமக்கு தினமும் தேவைப்படுகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவன் தினமும் வருகிறாரா? நம்முடைய பக்கத்துல வருகிறாரா? நமக்கு முன்பாக வருகிறாரா? சூழ்நிலைகளுக்கு நமக்கு நடுவாக கர்த்தர் இருக்கிறாரா? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும் பொழுது அநேக சூழ்நிலை மத்தியில ஒரு வசனம் வருகிறது. தேவன் எகிப்து ஜனங்களுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் முன்பதாக நடுவில் நின்றார். எகிப்தியருக்கோ இருள் வந்தது. தேவனை கொண்டாடின ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள். பிரியமானவர்களே, இது எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. இது எவ்வளவு பெரிய நன்மை பாருங்க. தேவன் நம் நடுவாக இருக்க வேண்டும். தினமும் தினமும் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மேகஸ்தம்பமாக அக்கினி ஸ்தம்பமாக தினமும் அவருக்கு முன்பாகவும் பின்பாகவும் கடந்து வந்து கொண்டே இருந்தார். எவ்வளவு நல்ல ஆண்டவர், எவ்வளவு நல்ல கர்த்தர் பிரியமானவர்களே.
வேதம் சொல்லுகிறது, காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதிதாக இருக்குது என்று சொல்லி. அந்த புதிய கிருபையை நாம் தினமும் பெற்றுக்கொள்ள வேண்டுங்க. அந்த புதிய தேவனை நாம் தினமும் கொண்டாட வேண்டும். அல்லேலூயா. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனவே இந்த காலையில தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள, அவருடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ள, அன்றாட தேவைகள் சந்திக்கப்பட்டு தினமும் தேவனோடு உறவாட நாம் எப்போதும் நம்முடைய இருதயத்தை உண்மையோடு கர்த்தருக்கு செலுத்த வேண்டும். ஆமென் சொல்லுவோமா? ஏமா, கர்த்தர் ரொம்ப நல்லவருங்க. அவர் யாருக்கு தீங்கு நினைக்கிறது அல்ல, யாருடைய வாழ்க்கையில குறை செய்கிற தேவன் அல்ல. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில அவர் நன்மை செய்கிறவர். அதனால் தேவ ஜனமே, நம் கர்த்தரை தினமும் தேடுவோம். அவருடைய தினமும் தினமும் அவருடைய கிருபையை, அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய மகிமையை நம்முடைய வாழ்க்கையில கொண்டாடுவோம். அதுவே ஒரு பூரணமுள்ள ஒரு வாழ்க்கை. It is a complete life. தினமும் தேவன், தினமும் அவருடைய பிரசன்னம், தினமும் அவருடைய கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கிறது. அல்லேலூயா. தேவன் ரொம்ப நல்லவர், உங்களை ஆசீர்வதிக்க தேவனாக இருக்கிறார். ராமின் சொல்லுவோமா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான இந்த காலை வேளையில உம்மை நோக்கி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தினமும் நாங்கள் உம்மை சார்ந்து வர, உம்முடைய பிரசன்னத்தை, உம்முடைய கிருபையை, மகிமையை சார்ந்து வர எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் உள்ளத்துல அப்படிப்பட்ட ஒரு நெருக்கம், வாஞ்சை, தாகம் உண்டாகட்டும். கேட்கிற யாவரும் இந்த தாகத்தையும் வாஞ்சையும் பெற்றுக் கொள்வார்களாக. ஒவ்வொரு நாளும் தேவனை தேடுவதில் ஒரு உணர்வு ஏற்படுவதாக என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.